எவ்வளவு தூரம் இருந்தாலும் நம்மள அவனுக்கு தெரியும். நம்மளுக்கு அவனை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அமல்கள் மூலமாக நம்ம சிற அல்லாஹ்வை சிறப்புப்படுத்தப்படுத்த அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லா காரியத்தையும் லேசாக்கி கொடுப்பான். அமல்களை நிறைத்து இந்த மாதத்தை சிறப்புப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி, அவங்க பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, அந்த சஹாபிட்ட சொல்றாங்க. அந்த சஹாபி வந்து கேட்குறாங்க, நான் அதிகமாக எந்த சூறாவை ஓதட்டும்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திண்ணை தோழர்கள் இருந்த எழுபது சுன்னை திண்ணை தோழர்களோடு அமர்ந்திருக்கும் போது சொன்ன வார்த்தை, சூரத்துல் ஃபாத்திஹாவை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள்ன்றாங்க. இப்ப நம்ம தெரிஞ்சு ஓதுறோமோ தெரியாம ஓதுறோமோ, ஒரு நாளைக்கு பதினேழு தடவை திரும்ப திரும்ப அதை ஓதிக்கிட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப ஓதுறோம். ஆனா அது அல்லாம நம்ம தொழுது முடிச்ச உடனே ஃபர்லு தொழுதுட்டோம்ல, ஆயத்து குர்சி ஓதுறதுக்கு முன்னாடி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிவிட்டு ஆயத்து குர்சி ஓதிட்டு அடுத்து ஒரு ராம பக்ராசுராவுடைய கடைசி ஒரு ரெண்டு ஆயத்து இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஓதிட்டோம்டா. இப்ப வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவுல ஏழு ஆயத்து, ஆயத்து குர்சி ஒரே ஒரு ஆயத்து, அப்படி சொன்னோமா? ரெண்டு தான் சொல்றேன்னா ஆயத்து குர்சி ஒரு ஆயத்து தான். நான் இக்ரஹ பித்தினி அதை ஆரம்பிச்சாதான் மூணு ஆயத்துக்கு போக முடியும். ஆயத்து குர்சி அலியுல் அலிம்னு ஓதிட்டோம்னா அது ஒரு ஆயத்து, அது மட்டும்தான் ஆயத்து குர்சிமா. அதுக்கு அடுத்து நம்ம ரெண்டு ஆயத்து ஓதுறது சிறப்புக்காக சேர்த்து ஓதுறது அந்த ஒரு ஆயத்து. அடுத்து நம்ம பக்ராசூராவுடைய ரெண்டு ஆயத்து இருக்கு அல்லது மூணு ஆயத்தா இருக்கு. இப்ப இது ஓதும் போது ஏழு ஒண்ணு எட்டு ஆயிருச்சு, இது ஒரு ரெண்டு ரெண்டு ஆயத்தா இருந்தாலும் சரி பதினோரு ஆயத்து தான். இந்த பதினோரு ஆயத்தை நம்ம ஓதுவதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். ரஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்க, ஹியா உமுலிதீன் கித்தாப்ல எழுதுறாங்க, இந்த பதினோரு ஆயத்தையும் நேமமாக ஒரு மனிதன் ஓதிக்கொண்டு வந்து வந்தால், ஒரு குறிப்புன்னு போட்டு போட்டிருக்காங்க, நூத்தி பத்துன்னு போட்டிருக்காங்க, அதுக்கு எண்ணிலடங்காத நன்மைகள்னு கீழே போட்டிருக்காங்க. நூத்தி பத்து தீமைகள் பெரும் தீமைகள் அளிக்கப்படும், எண்ணிலடங்காத நன்மைகள் கொடுக்கப்படும் இருக்காங்க. இது ஓதுறதுக்கு நம்மளுக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனா இது கேட்ட நாளே இந்த துல்ஹாயிதா மாதம். அந்த சஹாபி போய் கேட்டாங்க இல்லையா, அந்த சஹாபி கேட்டது என்ன, அந்த நாள் வந்து துல்ஹாயிதா மாதமாக இருக்கு. அப்ப நாமளும் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைப்போம், அல்லாஹ்வுடைய நாட்டு பிரகாரம் நாங்களும் இதை தொடர்ந்து ஓதுவோம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுக்கும் ஆமன ரசூல் ஓதுறதுக்கும் எவ்வளவு நேரம் ஆயிரும்? அதை ஓதக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இஸ்திக்பார் அதிகமா ஓதக்கூடிய மாதமும் இந்த மாதம். நிறைய பாவ மன்னிப்பு அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். கடல் நுரையளவு இருந்தாலும் பாவ மன்னிப்பு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த கடல் நுரையளவுன்னா அந்த கடல் நுரை என்ன செய்யும், ஒரு அளவு வந்து வந்துடும், அப்புறம் காத்தடிக்க அடிக்க அது காஞ்சிரும் அந்த நுரை, திரும்பி புது நுரை வரும். அப்ப நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்ம பா செய்ய பாவம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பி பாவம் செய்யறோம் இல்லையா?
நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? கன்னத்துல கை வைக்காதீங்கம்மா. அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த பாவ மன்னிப்பு இந்த மாதத்துல நம்ம அதிக அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக, அதாவது தொழுது முடிச்சுட்டு நம்ம சலாம் கொடுத்து முடிச்ச உடனே நம்ம இஸ்திக்பார்ல மூணு தடவை ஓதுறோம். ஓதிட்டு என்ன செய்யணும்? அல்லாஹும்ம அன்த சலாம் மின்க சலாம் அல்லாஹ்வுக்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சலாம் கூறிட்டு தான் மத்த திக்ருகளை ஓத ஆரம்பிக்கிறோம். ஆயத்து குர்சி கூட அதுக்கு பிறகுதான் ஓதுவோம். அப்ப அப்படிப்பட்ட அந்த இந்த பரிசுத்தமான மாதத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்டபடியும் சொன்னபடியும் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு எப்படிலாம் காட்டி கொடுத்துருக்காங்க? நம்மளுடைய திக்ருகள்லேயே சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆதம் அலைஹி வஸல்லத்துல இருந்து கடைசியாக வரக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து வரைக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை லா